வணக்கம். போட்டித் தேர்வுகளுக்கான பொதுத்தமிழ்ல இது வரைக்கும் 400 கேள்விகள் பார்த்துருக்கோம். 401வது கேள்வியிலேருந்து இன்னைக்கு பார்ப்போம். சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடுக்க, அதாவது இதை வந்து லிங்கர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். லிங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. வந்து இதை லிங்கர் இல்லைன்னா கனெக்டிங் வேர்டு அப்படி சொல்லுவாங்க. லிங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அது மாதிரி இது பட்டு, ஆல்தோ அதெல்லாம் நம்ம படிப்போம்ல இங்கிலீஷ்ல, அது மாதிரி உள்ளதுதான் இது. இது லிங்கர்னு சொல்றது. அந்த லிங்கிங் வேர்டு என்னதான் இணைப்பு சொல் அப்படின்னு சொல்றாங்க. சுடர் விளக்கு டேஷ் தூண்டுகோல் வேண்டும். சுடர் விளக்கு, இது ஒவ்வொரு லிங்கரா போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வரும் ஒவ்வொரு இணைப்பு சொல்லா. சுடர் விளக்கு அது போல தூண்டுகோல் வேண்டும். சுடர் விளக்கு ஆனாலும் தூண்டுகோல் வேண்டும். இதுதான் ரைட்டு. ஏன்னா சுடர் விளக்கு ஆனாலும், சுடர் விளக்கா நல்லா எரிஞ்சா கூட ஒரு தூண்டுகோல் இருந்தாதான் அதால நல்லாவே எரிய முடியும். அந்த திரிய தூண்டுறதுக்கு ஒரு தூண்டுகோல் இருந்தாதான் அந்த விளக்கு வந்து நல்லா எரியும். அதனால இதுக்கான ஆன்சர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா சுடர் விளக்கு ஆனாலும், ஆனாலும் வந்தாதான் இந்த இடத்துல கரெக்டா இருக்கும். சுடர் விளக்கு ஆனாலும் தூண்டுகோல் வேண்டும். சுடர் விளக்கா இருந்தாலும் அப்படின்னு சொல்றோம். சுடர் விளக்காவே இருக்கட்டும் அது, ஆனாலும் அந்த திரிய தூண்டுறதுக்கு ஒரு தூண்டுகோல் வேண்டும். அப்ப ஆனாலும் அப்படின்னு சொல்றோம். இரு பொருள் தருக. தலை அப்படிங்கிறதுக்கு ஒரு தமிழ்ல பார்த்தா ஒரு வார்த்தைக்கு பல பொருள் இருக்கும். அது மாதிரி இப்ப தலை அப்படிங்கிற வார்த்தைக்கு இரு பொருள் கேட்கிறாங்க. எல்லாத்துலயும் பாத்தீங்களா சிரம் இருக்கு. அதனால சிரம்ங்கிறது தலை. பஸ்ல எல்லாம் எழுதி போட்டிருப்பாங்க பாருங்க, சிரம் கரம் புறம் நீட்டாதீர், அதாவது கையையோ தலையையோ வெளியில நீட்டாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சிரம்னா தலை, கரம்னா கை, புறம்னா வெளியே, அதை வெளியில நீட்டாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த சிரம்ங்கிறதான் தலைங்கிறது தெரியுது. ஆனா இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தா முதன்மை. தலைவர் அப்படிங்கிறோம்ல, அவர் முதன்மையா இருக்காரு. தலைமை, தலைமை அப்படின்னா அவர் முதன்மை பண்புள்ளவர். அந்த மாதிரி தலை அப்படிங்கிறது வந்து தலைவர் அப்படின்னாலே நமக்கு என்ன வரும்? முதன்மை. அதனால முதன்மையும் சிரமும் தான் இதனுடைய இரு பொருள். தலையோட இரு பொருள் வந்து முதன்மை ஒரு பொருள், சிரம் ஒரு பொருள். இரு பொருள் தருக. நிறை. இந்த நிறை வந்து தெரியும், புவியின் நிறை அப்படின்னு நம்ம படிப்போம். புவியின் நிறைனா எடை. அப்ப எடை உள்ளது ரெண்டு ஆப்ஷன் தான். சார்பு ஒண்ணு வருது, சால்பு ஒண்ணு வருது. சால்பு தான் நிறை. சால்பு அதாவது ஃபுல்ஃபில்டா இருக்குது. சால்பு எல்லாமே வந்து நிறைய இருக்குது. சால்புடையவர்கள் சான்றோர் அப்படிங்கிறது அவங்கள்ட்ட வந்து எல்லாமே நிறைய இருக்கு, எதுவுமே குறை சொல்ற அளவுக்கு இருக்காது. அதனால இந்த இடத்துல மீனிங் வந்து என்ன வரும்னா சால்பு எடை. இந்த புவியின் நிறைன்னு நம்ம சொல்லுவோம், புவியின் எடை. அது மாதிரி சால்பு அப்படிங்கிறது வந்து குறை சொல்ல முடியாத அளவு குணம் உள்ளதா சால்பு அப்படின்னு அர்த்தம். நிறைய இருக்கும், எல்லாமே நிறைய இருக்கும், அது வந்து சால்பு.
கொடுக்கப்பட்ட பகுதியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு அப்படின்னா 404 to 408னா ஒரு 5 கேள்வி கொடுத்திருப்பாங்க. இந்த பேராகிராஃபை படிச்சு, இந்த பத்தியை படிச்சு, இந்த பகுதியை படிச்சு இதுல இருந்து நம்ம சொல்லணும். இது என்ன இப்ப கொடுத்திருக்காங்க? தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் திருநெல்வேலியும் கிழக்கு கரையில் பாளையங்கோட்டையும் அமைந்துள்ளன. தாமிரபரணின்னு ஒரு ஆறு இருக்கு, அதனுடைய மேற்கு கரையில திருநெல்வேலி, கிழக்கு கரையில பாளையங்கோட்டை. இவ்விரு நகரங்களும் இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுகின்றன. எது? திருநெல்வேலியும் பாளையங்கோட்டை, அந்த ரெண்டு நகரங்களும் இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுகின்றன. பாளையங்கோட்டையில் அதிக அளவில் கல்வி நிலையங்கள் இருப்பதால் அந்நகரை தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்பர். பாளையங்கோட்டையில பாத்தீங்கன்னா நிறைய கல்வி நிலையங்கள் இருக்கும். அதனால அது என்ன சொல்றாங்களாம்? தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்பர். இதுதான் கொடுத்திருக்க பகுதி. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான இது. இதுல இதுக்குள்ள இருந்துதான் 5 கேள்வியுமே வரும். அதுக்கு 5 விடையுமே இதுக்குள்ளதான் இருக்கும். அதனால இந்த 5லயும் ஃபுல் மார்க் நீங்க வாங்கிடலாம். தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படும் நகரம் என்ன பார்த்தோம்? பாளையங்கோட்டை. ஏன்னா அதுல அதிக கல்வி நிலையங்கள் இருப்பதனால அந்நகரைங்கிறது எது? பாளையங்கோட்டை. தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் அமைந்துள்ள நகரம் எது? மேற்கு கரையில் திருநெல்வேலி. மேற்கு கரையில் திருநெல்வேலி. பாளையங்கோட்டை தாமிரபரணி ஆற்றின் டேஷ் கரையில் அமைந்துள்ளது. பாளையங்கோட்டை எந்த கரையில் அமைந்துள்ளது? கிழக்கு கரையில் அமைந்துள்ளது. இது எப்படி கேட்டிருக்காங்க? மேற்கு கரையில் அமைந்துள்ள நகரம் எதுன்னு கேட்டிருக்காங்க, திருநெல்வேலி. இதுல எப்படி கேட்டிருக்காங்க? பாளையங்கோட்டை எந்த கரையில இருக்குன்னு கேட்டிருக்காங்க, கிழக்கு கரை. பாளையங்கோட்டையில் அதிக அளவு இருப்பவை கல்வி நிலையங்கள். அதனாலதானே அதை வந்து தென்னாட்டின் ஆக்ஸ்போர்டு, தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு அப்படின்னு சொல்றோம். அதனால அதுல அதிகமா இருக்கிறது கல்வி நிலையங்கள். இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுபவை திருநெல்வேலியும் பாளையங்கோட்டையும் அப்படின்னு அதை புடிச்சு இது சீக்கிரமாவும் நீங்க குறிச்சிடலாம். சொல் பொருள் பொருத்துக. அழுவம் வங்கம், இது வந்து இந்த திரிசொல்ல எந்த இதை சேர்ந்தது? உரித்திரி சொல்லா, இடைத்திரி சொல்லா, வினைத்திரி சொல்லா, பெயர்த்திரி சொல்லா அப்படின்னு கேக்குறாங்க. இயம்பினால் பயின்றாள், அன்ன மான, கூர்க்களி. இதுல வந்து கூர்க்களி, உருதவ, நனி, சால இதெல்லாம் வந்தா இது உரிச்சொற்றொடர் பாத்தீங்களா? அதனால இது உரித்திரி சொல். இது வந்து இந்த டி வந்திருக்கு, அதனால இந்த இடத்துல டி எழுதி, இது எனக்கு தெரியும், அதனால டி. அதாவது ஒண்ணு வந்து ஒண்ணுக்கு வந்து டி, ஏக்கு வந்து டி. அதுக்கடுத்து இயம்பினால் பயின்றாள். இயம்பினால் பயின்றாள்ங்கிறது ஒரு செயலை குறிக்கிறது, வினையை குறிக்கிறது. அதனால இது வினைத்திரி சொல். இது ரெண்டு டக்குன்னு பார்த்தோன்னு தெரியுது, இது பிக்குள்ள ஆன்சர்.
அப்ப இந்த டிக்கு நேரம் என்ன வரணும்? 1 வரணும். இந்த டிக்கு நேரம் 1 வந்து ரெண்டு இடத்துல வந்திருக்கு பாருங்க. அதனால நம்ம முடிவு பண்ண முடியாது. இதை வச்சு நம்ம முடிவு பண்ண முடியாது. பிக்கு நேரம் என்ன வேணும்? 3 வரணும். இதுலயும் 2 வந்திருக்கு. அதனால இது ரெண்டை வச்சுமே நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால மூணாவதா ஒன்ன கண்டுபிடிக்கணும். அன்ன மான அப்படிங்கிறதெல்லாம் இடைச்சொல். அன்ன மான அப்படிங்கிறது இடைச்சொல். அதனால இது சி வரும். அப்ப சிக்கு என்ன வரணும்? 2 வரணும். இந்த வந்துருச்சு. அப்ப இதுதான் ஆப்ஷன். அப்ப விட்டு போன அழுவம் வங்கம்ங்கிறத இந்த பெயர் சொல் ஏ. இது எப்படி இங்க பார்க்கணும் அப்படிங்கிறது நிறைய பேர் கன்ஃபியூஷனா இருக்கும். இதை வச்சுக்கணும். இப்ப டிக்கு நேரம் என்ன இருக்கு? 1 இருக்கு. அப்ப இது 2ல 1 வரணும். சிக்கு நேரம் என்ன இருக்கு? 2. சிக்கு நேரம் 2 உள்ள ஆப்ஷன் இது 1தான். அதனால இதை குறிச்சிடணும். இதுதான் இதனுடைய ஆப்ஷன். புரியுதா? அப்ப அழுவம் வங்கம்ங்கிறது பெயர் திரிசொல், இயம்பினால் பயின்றாள்ங்கிறது வினைத்திரிசொல், அன்னமானங்கிறது இடைத்திரிசொல், கூர்க்களிங்கிறது உரித்திரிசொல். ஏதாவது ஒண்ணு கிடைச்சா கூட நம்ம பண்ணிடலாம். ஆனா கூர்க்களி உரித்திரிசொல் கிடைச்சாலும் 2 ஆப்ஷன் இருந்துச்சு. சரி, இயம்பினால் பயின்றால் பார்த்தா வினைத்திரிசொல், அதுவும் 2 ஆப்ஷன். அப்ப அதை வச்சு முடிவு பண்ண முடியல. அன்னமானங்கிறது இடைத்திரிசொல், அதை வச்சா இது ஒரு ஆப்ஷன் தான் வந்துச்சு. அதனால இதை வச்சு முடிவு பண்ணிட்டோம். அழுவம் வங்கம்ங்கிறது பெயர் திரிசொல். இதுதான் வந்து இதுல உள்ள மேட்ச் the following. அடுத்து சொல் பொருள் பொருத்துக. தீர்வன அப்படின்னா நீங்குபவை. தீர்வனனா நீங்குபவை, தீந்து போச்சு அப்படின்னு சொல்றோம்ல, நீங்கிருச்சு அப்படிங்கிறதுனால இது வந்து நமக்கு ஏ. அப்ப ஏக்கு நேரம் என்ன வரணும்? 3ங்கிறது வரணும். இது ஒண்ணுதான் ஆப்ஷன். அதனால நான் இப்ப இதை குறிச்சறேன். டைம் வேஸ்ட் பண்ணாம நான் இதை குறிச்சிட்டு போயிடுறேன். எது எனக்கு நல்லா தெரியுதோ நான் அதை குறிச்சறேன். இதனால நான் இப்ப திரும்ப உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். தீர்வன வந்து நீங்குபவை. இன்னொன்னு என்ன தெரியும்? ஓர்தல் அப்படின்னா நல்லறிவு. ஓர்தல்ங்கிறது நல்லறிவு. இந்த மத்திய சீக்கு நேரம் ஒன்று இருக்கா? திறத்தன அப்படின்னா தன்மை உடையன. திறத்தன அப்படிங்கிறது தன்மை உடையன. இதுல பெரும்பாலும் நம்ம கேள்விப்படாத சொல் வந்து உவசமம். உவசமம்னா அடங்கி இருத்தல். அப்ப சிக்கு நேரம் 1 வரணும், டிக்கு நேர 2 வரணும், ஏக்கு நேர 3 வரணும். இந்த வந்திருக்க சிக்கு நேரம் 1 வந்திருக்கு. சிக்கு நேரம் 1 வந்து 2 ஆப்ஷன் வந்திருக்கு. அதனால அதை வச்சு நம்ம முடிவு பண்ணல. பாத்தீங்களா? தீர்வன நீங்குபவை தான் நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தோம். தீர்வன நீங்குபவை ஃபர்ஸ்ட் பார்த்தோம். அதாவது ஏக்கு நேரம் 3 ஆப்ஷன் இருக்கும். இது டக்குன்னு குறிச்சிட்டோம். தீர்வனனா நீங்குபவை, உவசமம்னா அடங்கி இருத்தல், ஓர்தல்னா நல்லறிவு, திறத்தனா தன்மையுடையன. அதுதான். சரியான தொடரை தேர்ந்தெடுக. இளங்கோவடிகள் காப்பியத்தை என்னும் இயற்றியவர் சிலப்பதிகாரம். இது ஒரு சரியான சொற்றொடரே இல்லை. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இதுதான் சரியா இருக்கு. அடுத்ததை பார்த்துட்டு இதை குறிப்போம். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம் காப்பியத்தை இயற்றியவர் என்னும், இதுவும் சரியான சொற்றொடர் இல்லை. இயற்றியவர் சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இளங்கோவடிகள். இதெல்லாம் பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் நமக்கு. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள் தான் சரியான சொற்றொடர்.
அடுத்ததுக்கு வாங்க. விளைநிலமாக இனிய சொல்லையே கொள்ள வேண்டும். இது சரியான சொற்றொடராக தான் இருக்கு. அடுத்ததை பார்ப்போம் நம்ம. கொள்ள வேண்டும் இனிய சொல்லையே விளைநிலமாக, இது வந்து சரியான சொற்றொடர் கிடையாது. அதனால இது சொல்ல மாட்டோம். இனிய சொல்லையே விளைநிலமாக கொள்ள வேண்டும், இதுவும் சொல்லலாம். இனிய சொல்லையே கொள்ள வேண்டும் விளைநிலமாக, இதுவும் வராது. இப்ப இது ரெண்டுக்குள்ள எது வரும் அப்படின்னு பார்த்தா நம்ம இதுக்கு வந்து கேள்வி கேட்டு பார்க்கணும். இந்த கேள்வி என்ன வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதை விளைநிலமாக கொள்ள வேண்டும் அப்படின்னு தான். விளைநிலமாக எதை கொள்ள வேண்டும் அப்படின்னு கேள்வி ஆரம்பிக்காது. கேள்வி எப்படி ஆரம்பிக்கும் நமக்கு? எதை, ஏன், அப்படிதான் ஆரம்பிக்கும். அப்ப இதுக்கு கேள்வி கேட்டோம்னா எப்படி கேட்போம்? விளைநிலமாக எதை கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்போம். இங்க என்ன கேட்கலாம்? எதை விளைநிலமாக கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்போம். அப்ப இனிய சொல்லையே விளைநிலமாக கொள்ள வேண்டும், இதுதான் ரொம்ப ஆப்டு. அதனால இது இந்த மாதிரி ரெண்டு வரையில நம்ம வந்து எது ரொம்ப ரொம்ப ஆப்டா இருக்கோ அதை தான் போடணும். இனிய சொல்லையே விளைநிலமாக கொள்ள வேண்டும். இந்த இனிய சொல்லையேங்கிறத முதல்ல வரணும் எழுவாயா, அதுக்கப்புறம் தான் இது வரணும். இது வந்து வரக்கூடாது. விளைநிலமாக இனிய சொல்லையே கொள்ள வேண்டும்ங்கிறது நமக்கு பார்க்கையில கரெக்டான சொற்றொடரா தெரியும். ஆனா இதுக்கு கேள்வி கேட்டு பார்த்தீங்கன்னா எதை விளைநிலமாக கொள்ள வேண்டும்? இனிய சொல்லையே விளைநிலமாக கொள்ள வேண்டும். பொருத்தமான பன்மை விகுதியை சேர்த்தெழுதுக. பா பாக்கள், ஈ ஈக்கள், கா காக்கள், மடு மடுக்கள். இதுல கரெக்டா இருக்கிறது எதுனா இந்த பா பாக்களும் ஈ ஈக்களும். ஏன்னா ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கு பாத்தீங்களா? பானா பாடல், ஈனா ஈ. இந்த ஓரெழுத்து ஒரு மொழிக்கு தான் இந்த இக்கல்ங்கிற விகுதி வரும். மற்றதுக்கெல்லாம் இந்த இக்கு வராது, மடுகள் அப்படின்னு வரும். இது வந்து காடு காடுகள் காக்குள்ள அர்த்தத்துக்கு வரும். இந்த பாங்கிறது ஓரெழுத்து ஒரு மொழி. இந்த ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழியில சேர்ந்தா இந்த ஓரெழுத்து ஒரு மொழிக்கு தான் இந்த இக்கல் அப்படிங்கிற விகுதி வரும், இதுக்கு வராது. அதனால இது வந்து ஆவும் ஆவும் தான் இதுக்கான ஆன்சர். ஆடிட்டர் சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. ஆடிட்டர் அப்படின்னா பட்டய கணக்காளர், பட்டய கணக்காளர் இல்ல பட்டய கணக்கர், அதுதான் வந்து ஆடிட்டருக்கான சரியான கலைச்சொல். கூற்று காரணம் சரியா தவறா கூறுக. இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தி செய்யப்படுகிறது, அது ரைட்டு. காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா முதலிடம் வகிக்கிறது, இது தப்பு. இந்தியா வந்து ஐந்தாம் இடம் வகிக்கிறது. இந்தியா வந்து ஐந்தாம் இடம் வகிக்கிறது, அதுதான் கரெக்டு. தமிழ்நாடு பார்த்தா இந்தியாவுல முதலிடம். தமிழ்நாடு இந்தியாவுல முதலிடம். இந்தியாவுல தமிழ்நாடு முதலிடம். சரியா? அதனால இது வந்து எந்த இதுல இருக்குன்னா 10வது தமிழ் புஸ்தகத்துல காற்றுங்கிற பாடத்துக்கு உள்ள இருக்கும். இது இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தி செய்யப்படுகிறது சரியான கூற்று, கூற்று கரெக்ட். ஆனா காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா 5ஆம் இடம் வகிக்கிறது. அதுல தமிழ்நாடு வந்து இந்தியாவில் முதலிடம் வகிக்கிறது. அதனால இந்த ஸ்டேட்மெண்ட் தப்பு, இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். அப்ப நம்ம என்ன எழுதுவோம்? கூற்று சரி, காரணம் தவறு அப்படின்னு நம்ம எழுதணும். இதுதான் கூற்று காரணம். இது வந்து தமிழ் 10th Tamil புக்ல வருது. இப்ப இது ஒரு கூற்று காரணம். இதுல பாருங்க, ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய நூல்களுள் காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் 40 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. இதுவும் சரி. 1988ஆம் ஆண்டு வெளிவந்த இந்நூல் பெருவெடிப்பு, கருந்துளை ஆகியவை பற்றிய அரிய உண்மைகளை பொதுமக்களிடையே பரப்பி 1 கோடி படிகளுக்கு மேல் விற்பனையானது. இதுவும் கரெக்ட். இது ரெண்டும் எப்படி கரெக்ட்னு சொல்றேன்னா, இதுவும் 10வது தமிழ் பாட நூல்ல விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கை அப்படின்னு ஒரு பாடம் வரும். விண்ணை தாண்டிய தன்னம்பிக்கைன்னு ஸ்டீஃபன் ஹாக்கிங் பத்தி ஒரு துணைப்பாடம் வரும், பாடம் வரும். அதுல வந்து பாடத்துக்குள்ள இருக்காது, இது வெளியில ஒரு கட்டத்துல போட்டிருக்கும். இப்படி ஒரு கட்டம் போட்டு பாடத்துக்கு கீழே அது போட்டிருக்கும். இந்த ரெண்டு செய்தியுமே அடுத்தடுத்து போட்டிருக்கும். அதனால இதுல வந்து கூற்றும் சரி, காரணம் சரி. இது வந்து 10வது தமிழ் புஸ்தகத்துல இருக்கு. ஸ்டீஃபன் ஹாக்கிங் பத்திய ஒரு இது இருக்கு, அதை எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். அது ஆனா அந்த பாடத்துக்குள்ள இல்ல, அந்த பாடத்துக்கு வெளியில ஒரு கட்டம் போட்டு அதுல போட்டிருக்கும். அதனால இதுல கூற்றும் சரி, காரணமும் சரி, கூற்றும் சரி, காரணமும் சரி. பின்வருவனவற்றை சரியான வினை மரபோடு இணைத்து எழுதுக. முடை, முடை வந்து இதுல எதுக்கு வரும் அப்படின்னு கேட்டிருக்கு. முடை வந்து எதுக்கு வரும்னு கேட்டிருக்கு. இப்ப பால்னு எடுத்தோம்னா பால் வந்து பருகுதல், பால்ல வந்து பருகுன்னு வரும். பாலுக்கு வந்து வினை மரபு வந்து பருகு, அதான் செயல். பாலை என்ன பண்ணணும்? பருகணும். அந்த செயல்ல வினை, அந்த வினைக்கு உள்ள மரபு என்ன? மரபு சொல்ல பால் பருகு. இலை என்ன சொல்லுவாங்க? இலையை பறின்னு சொல்லுவாங்க, இலை பறி. மாலை என்ன பண்ணுவாங்க? மாலை தொடுத்தல். இதெல்லாம் வேற இதுல வந்தாலும் உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்றேன். மாலை தொடுத்தல், மாலை தொடுத்தல், பால் பருகுதல், இலை பறித்தல். கூடையத்தை என்ன பண்ணுவாங்க? முடைதல். கூடை தான் வந்து முடைதல்னு வரும். அப்ப கூடைக்குத்தான் கொடுத்துருக்குது. நமக்கு இங்க கேள்வி வந்திருக்குது முடைதல். அந்த முடைதல் எதுக்குள்ளது? கூடைக்குள்ளது. கூடையத்தான் முடைவாங்க. அதனால இதுக்கான ஆன்சர் என்னது? கூடை. கூடை தான் இதுக்கான ஆன்சர்.
கூடை. கூடை முடை ஒவ்வொன்றா சொல்லி பார்க்கணும். பால் பருகு, இலைப்பறி, மாலை தொடு, கூடை முடை. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்க. ஒளிமரபு. அகவும், இந்த அகவும் போய் எதுக்கு பொருத்தமா வரும்னு கேட்டிருக்காங்க. குயிலை பொறுத்த வரைக்கும் குயில் வந்து என்ன பண்ணும்? கூவும். குயில் வந்து கூவும். மயில் என்ன பண்ணும்? மயில் அகவும். மயில் அகவும். புறா என்ன பண்ணும்? புறா குணுகும். புறா குணுகும். கிளி என்ன பண்ணும்? கிளி பேசும். இதெல்லாம் ஒளிமரபு சொற்கள். குயில் கூவும், மயில் அகவும், புறா குணுகும், கிளி பேசும். அப்ப நமக்கு கேட்டிருக்கிறது அகவும். அப்ப அது எது கரெக்டான ஆப்ஷன் வரும்? மயில். மயில் தான் அகவும். சரியான இணைப்பு சொல்லை தேர்ந்தெடு. 401வது கேள்வியில பார்த்தோம்ல, அது மாதிரிதான். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அதிக அளவுல மரங்களை வளர்க்கணும், ஏன்? மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை, அதனால அப்படின்னு வரும். அதனால இந்த வார்த்தை வாக்கியம் முதல்ல கொடுத்து இது பின்னாடி கொடுத்ததுனால ஏனெனில் போட்டு பாருங்க, கரெக்டா வரும். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. இதுவும் இணைப்பு சொல்றேன். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, மேலும் 2 நாட்கள் மழை நீடிக்கும். இது அடிக்கடி நம்ம அறிவிப்புகள்ல கேட்டிருப்போம். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, மேலும் 2 நாட்கள் மழை நீடிக்கும். மற்றதை போட்டு பாருங்க, பொருத்தமா வராது. அதனால் இதெல்லாம் பார்த்தோன்னே நம்ம சொல்லிடலாம். சரியான இணைப்பு சொல்லை தேர்ந்தெடு. சுடர் விளக்கு ஆனாலும் தூண்டுகோல் வேண்டும். இருபொருள் தருக. தலை முதன்மை சிரம். இருபொருள் தருக. நிறை சால்பு எடை. கொடுக்கப்பட்ட பகுதியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று அழைக்கப்படும் நகரம் பாளையங்கோட்டை. தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் அமைந்துள்ள நகரம் திருநெல்வேலி. பாளையங்கோட்டை தாமிரபரணி ஆற்றின் கிழக்கு கரையில் அமைந்துள்ளது. பாளையங்கோட்டையில் அதிக அளவு இருப்பவை கல்வி நிலையங்கள். இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுபவை திருநெல்வேலி, பாளையங்கோட்டை. சொல் பொருள் பொருத்துக. அழுவம் வங்கம் பெயர் திரிசொல், இயம்பினால் பயின்றால் வினைத்திரிசொல், அன்ன மான இடைத்திரிசொல், கூர்களி உரித்திரிசொல்.
சொல் பொருள் பொருத்துக. தீர்வன நீங்குபவை, உவசமம் அடங்கி இருத்தல், ஓர்தல் நல்லறிவு, திறத்தன தன்மையுடையன. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். இனிய சொல்லையே விளைநிலமாக கொள்ள வேண்டும். இதில் ஞாபகம் வச்சுங்க, விளைநிலமாக இனிய சொல்லையே கொள்ள வேண்டும்னு வராது, இனிய சொல்லையே விளைநிலமாக கொள்ள வேண்டும். பொருத்தமான பன்மை விகுதியை சேர்த்தெழுதுக. ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உள்ள விகுதி தான் இக்கல். அதனால பா ஈ, பாக்களும் ஈக்களும் தான் கரெக்டு. சரியான கலைச்சொல்லை தேர்ந்தெடுக்க. ஆடிட்டர் பட்டய கணக்கர். கூற்று காரணம் சரியா தவறா? இந்தியாவில் காற்றாலை மின் உற்பத்தி செய்யப்படுகிறதுங்கிறது கூற்று சரி. காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா முதலிடம் வகிக்கிறது. காரணம் தவறு. ஏன்னா காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா 5ஆம் இடம் வகிக்கிறது. மின் உற்பத்தியில் இந்தியாவில் தமிழ்நாடு முதலிடம் வகிக்கிறது. கூற்று காரணம் சரியா தவறா? ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய நூல்களுள் காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் 40 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. சரி. 1988ஆம் ஆண்டு வெளிவந்த இந்நூல் பெருவெடிப்பு, கருந்துளை ஆகியவை பற்றிய அரிய உண்மைகளை பொதுமக்களிடையே பரப்பி 1 கோடி படிகளுக்கு மேல் விற்பனையானது. சரி. பின்வருவனவற்றை சரியான வினை மரபோடு இணைத்து எழுதுக. முடை, கூடை, முடைதல். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. அகவும், மயில் அகவும். சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. சரியான இணைப்புச் சொல்லை தேர்ந்தெடு. தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, மேலும் 2 நாட்கள் மழை நீடிக்கும். நன்றி.